பேசி என்ன இதெல்லாம் மக்கள் ஆட்டோமேட்டிக்காக புரிஞ்சுப்பாங்க. எதுப்பாலம் கிளம்புறதுன்னு தெரியாது. வீடியோவில் கொஞ்சம் ஆழ்ந்து கவனிச்சாதான் தெரியும்.
டேய் மொசா, ஏகப்பட்ட போட்டு வர கறந்து வருதுங்க. இதெல்லாம் மண்டபம் ராமேஸ்வரத்தில் வடக்க இருந்து தெற்க போகுது. இந்த பக்கத்துக்கு தொழில் பார்க்கறதுக்காக போகிறாங்க. இன்னும் நிறைய வெளியூர்லேருந்து வந்து போட்டு கன்னியாகுமரி போகிறதுக்கு இங்கிட்டே கடந்திருக்கும். அவங்களாம் கிராஸ் ஆகி போவாங்க.
இவங்களுக்கு எல்லாரும் சம்பளம் தானா?
ஆமாம், அவங்களுக்கு ஒரு ஆளுக்கு 300 ரூபா. நானும் போயிருக்கேன்.
Okay, sorry. So many of crowds here. பாருங்க, பயங்கரமாக போகுதுங்க, வேற லெவலில் போயிட்டு இருக்குங்க. 2, 4, 7, 11 போட்டு அது வரலையா?
அதான் இது கிராஸ் ஆகணும்ல.
எவ்வளோ க்ரௌடு பாருங்க. இதை பார்க்குறதுக்கு கிட்டத்தட்ட செம்ம வியூவில் இருக்குங்க. நிறைய ஃபாரினர்ஸ் வந்தாங்க.
அந்த முன்னாடி போற ஆர்கனைசர்
ஏ மொசா மொசா,
சரி போயிட்டு சொல்லி. என்ன அமெரிக்காக்காரர்களை பாத்தியா? அமெரிக்கா நீ கொஞ்சம் முன்னாடி வந்திருந்தீங்கன்னா பேசி
நல்லா எடுத்து அனுப்புங்க, நல்லா எடுத்து அனுப்புங்க.
கையை காட்டுங்க.
இப்ப ரீசெண்டான காலங்கள.
அப்படின்னா வாழ்க்கையில் எல்லாருக்கும் துரோகங்கள் சாகசங்கள் வரத்தான்பா செய்யும்.
குமார் மாதிரி ஆகணும்னா துரோகங்கள் வாங்கி தான் ஆகணும்.
ஒரு கட்டத்தில்
ஜெயில செத்தா அஜித் குமார் மாதிரியா?
மக்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வடக்க இருந்து தெற்க வந்து போட்டு போனது போக இப்போ வந்து தெற்கு பகுதியிலேருந்து வடகடலுக்கு கடத்தி போயிட்டு இருக்காங்க. அதாவது தொழில் வந்து அவங்க முறையில் மாற்றும் போது அந்த டைரக்ஷனே மாற்றி போவாங்க. ஸோ இந்த போட் வந்து சவுத் சைட்லேருந்து நார்த் சைடுக்கு மூவ் ஆகுது. உள்ளே போயிடுச்சு. நான் அந்த பக்கமாக தான் காட்ட முடியும். ஸோ அப்படியே அந்த போட்டையும் பார்த்துருவோம். இது வந்து மங்களூர் போட்டுங்க. அதான் போடு. ஆனால் யூடியூப்ல வியூஸ் போயிட்டுனா காசு.
நான் பேசாம அந்த ஏங்க அந்த மாதிரி ஏதாவது ஆகலான்னு பாக்குறேன்.
எங்க
என்ன பிரயோஜனம்? நம்மளாம் எவ்வளோ 9 வருஷமா வீடியோ போட்டு.
இங்கே பாருங்க எத்தனை cameras. Look at the cameras, look at the camera angles, look at the camera members everywhere in camera production. And Jatayu, this boat name is Jatayu, coming from Mangaluru to Pamban, now going to north, south to north. This is biggest size. So the boat are crossing, moving, we are also moving. வேற லெவலில் இருக்குங்க. இதாங்க இந்த சவுண்டு, இந்த இன்ஜின் சவுண்டாக இருக்கட்டும், ப்ளஸ் அதோட ரன்னிங்காக இருக்கட்டும், பின்னாடி வர்ற அந்த ஒரு பொசிஷனாக இருக்கட்டும், எல்லாமே வேறு லெவலில் காட்சிங்க, வேறு லெவல் காட்சி. கல்லாசா ஒரு நல்ல ரீல்ஸ் அனுப்பிவிடு வீடியோ. லுக் அட் the கடல் ராசா கேமரா ஆங்கிள். இது
தவக்கலை மாதிரி உட்காந்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லு.
அதான்டா கேமராமேனோட ஒரு ரோல் மாடலு. மக்களே, நீங்கள் எந்த வீடியோக்கு லைக் போடுறீங்களோ இல்லையோ, இந்த வீடியோக்கு நீங்கள் கண்டிப்பாக லைக் போட்டுருங்க. ஏன்னா வந்து இந்த ஒரு வீடியோவை எடுக்கிறதுக்கு 11 மணிலேருந்து கிட்டத்தட்ட 2 மணி வரைக்கும் பாம்பன் பாலத்தில் வெயிட் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு ஷிப்பு, அதாவது கப்பல் மாதிரி வருதுங்க. இதை வந்து பழைய பாலத்தையும் புதிய பாலத்தையும் கடந்து போக போகுது. அதுக்காக கிட்டத்தட்ட ஒரு 4 ஹவர்ஸ் வந்து இங்கேயே வெயிட் பண்ணி இந்த ஒரு வீடியோ எடுக்க நின்றுட்டு இருக்கேன். இந்த எஃபர்ட்டுக்காகவாவது நீங்கள் வந்து இது போகிறத பார்த்து லைக் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க. தொடர்ந்து பாருங்கள்.
ஸோ பக்கத்தில் வந்துடுச்சுங்க. நான் மட்டும் இல்லை, என்னை மாதிரி நிறைய பேர் இங்கே வெயிட் பண்ணாங்க. பாருங்க, பக்கத்தில் திரும்பி பாருங்க, எத்தனை கேமராஸ். ஸோ பக்கத்தில் ஒரு யூடியூபர் இருக்காரு. இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் இதை வந்து வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க இந்த ஒரு விஷுவலுக்கு.
இவ்வளோ ஹைட்டாக.
ஸோ அதில் நீடில் இருக்கு பாருங்க, கரெக்டாக தட்டிடுச்சு.
இதுக்காக அவ அதையும்
ஒரே மட்டும் தானே. Successfully crossed.
இந்த வண்டியில் உள்ளது இல்லை, அந்த முதல் போகுது பாரு வண்டி, அதில் உள்ளது மாதிரி அந்த கருப்பு.